மனநோயில பல விதம் இருக்கா டாக்டர்?
அதாவது மனநோயில் பல விதம் இருக்குதுங்க. இப்போ மனநோய் ஒரு மனநல மருத்துவரை வந்து ஒரு நோய்க்காக மட்டும் போய் பார்க்கறதில்ல. சைக்கோசிஸ்ன்னு சொல்கிறோம். இதை வந்து நல்ல உடலியல் காரணங்களால் ஏற்படும் ஒரு மனநோய். இதை வந்து முதிர்ச்சி மனநோயின்னு கூட சொல்கிறாங்க. அதாவது மேஜர் மைனர்னு பிரிச்சிங்கன்னா சைக்கோசிஸ் வந்து கொஞ்சம் மேஜர், கொஞ்சம் சிவியர் டைப். ஆனால் அது வந்து என்ன ஒரு ஹால்மார்க் அப்படின்னா அதனோட ஐடென்டிஃபிகேஷன் அவங்களுக்கே அந்த நோய் இருக்குன்னு தெரியாது. பொதுவாக நீங்கள் வந்து ஒரு மனநோயாளி, ஒரு நல்லா இருக்கிறவனை ஒரு நடிகனை பார்த்து ஒரு மனநோயாளி மாதிரி நடி அப்படின்னா என்ன பண்ணுறாங்க அவங்க? தன்னைத்தானே அவங்க சுத்தமாக தெரியாத அளவுக்கு ஒரு மாதிரி நடித்து காமிக்கிறாங்க. அதை பார்த்து ஒரு மனநோயின்னு நாம் முடிவு பண்ணுறோம். இந்த மாதிரி இருக்கிறதுக்கு பேர் சைக்கோசிஸ். இது வந்து அவனுக்கு வந்து நோய் இருக்குன்னு தெரியாது, ஆனால் மற்றவங்க அவன் நோயால் பாதிக்கப்பட்டிருக்கான்னு தெரியும். இதுதான் ரொம்ப சைக்கோசிஸ்க்குள்ள ஒரு முக்கியமான ஒரு அம்சம். அடுத்தது நியூரோசிஸ்ன்னு ஒன்று இருக்குது. நியூரோசிஸ் எப்படி அப்படின்னா அவனுக்கு தான் தெரியும் நாம் கஷ்டப்படுறோன்ட்டு, பட் மற்றவங்களுக்கு பார்த்தா தெரியாது. அதாவது பதட்டம், பயம், பீதி, ஒரு குறிப்பிட்ட எண்ணம் வந்து என்னை தாக்கிக்கிட்டே இருக்கும். இது வந்து சரியான எண்ணம் இல்லைன்னு எனக்கு நல்லா தெரியும், இருந்தாலும் இந்த எண்ணத்தை என்னால் ஒதுக்கி தள்ள முடியாது. ஒரு குறிப்பிட்ட நம்பிக்கை, குறிப்பிட்ட மூட நம்பிக்கை, இல்லை குறிப்பிட்ட ஒரு அபிப்பிராயம் என்னை வந்து தாக்கிக்கிட்டே இருக்கும், அதுலேருந்து விடுபட்டு போக முடியாது. அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலையில் என்னால் தைரியமாக பழக முடியாது, பேச முடியாது. இதுக்கு பேர் நியூரோசிஸ். அவனுக்கு தெரியும் நமக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பாதிப்பு இருக்குதுன்ட்டு, ஆனால் மற்றவங்களுக்கு இவனுக்கு இந்த மாதிரி பாதிப்பு இருக்குன்னு தெரியாது. ஸோ சைக்கோசிஸ் நியூரோசிஸ்ன்னு ஒரு மேஜர் டிஃபரன்ஸ் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மூளையில் ஏற்படும் பாதிப்புகள்னால ஏற்படும் நோய்கள், இதுக்கு பேர் ஆர்கானிக் பிரெயின் சிண்ட்ரோம்னு பேர். அதாவது ஸ்ட்ரக்சுரல் டேமேஜ் இருக்கும். இப்போ வயசானா சில பேருக்கு நினைவு தப்பி போயிடுது, ஞாபகம் இழந்து போகுது, இல்லை ஒரு ஆக்சிடென்ட் ஆகுது, மூளையில் ஒரு அடிபட்டு அவனுக்கு ஞாபக சக்தி போயிடுது, அல்லது வித்தியாசமான சில கோளாறுகள் ஏற்படுது அந்தந்த இடத்துக்கு ஏற்பட்ட மாதிரி. அதுவும் நீங்கள் இந்த வார் ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு அடிபட்டு உளுந்து மூளையில் அடிபட்டு அதுக்கு ஏற்ற மாதிரி பலவிதமான மனநோய்கள் ஏற்பட ஆரம்பிக்கும். இந்த மாதிரி மனநோயில் வந்து ஃபஸ்ட்டு சைக்கோசிஸ், அப்புறம் ஸ்ட்ரக்சரல் பெத்தாலஜி, அப்புறம் நியூரோசிஸ்ன்னு இருக்குது.
இது இல்லாமல் பர்சனாலிட்டி டிசார்டர்னு ஒன்று இருக்குது. அதாவது ஆளுமை கோளாறு. இதில் என்னென்னா, அவனுக்கு வந்து நாம் ஒரு வித்தியாசமான குணமுடையவர்கள் அல்லது நம்மளுடைய குணத்தில் இருக்கிற வித்தியாசத்தினால இவ்வளோ பேர் கஷ்டப்படுறாங்கன்னு அவனுக்கு தெரியாது. சில பேர் பார்த்திங்கன்னா சந்தேகத்தோடையே இருந்துட்டு இருப்பாங்க. சில பேர் ரொம்ப சுத்தமாக இருப்பாங்க, சில பேர் ரொம்ப தாராளமாக இருப்பாங்க, சில பேர் ரொம்ப கஞ்சத்தனமாக இருப்பாங்க. பட் இவ்வளவும் வந்து நாம் இருக்கிறது சரிதான், இது கரெக்டு தான், இப்படி இருந்தால் தான் நல்லது அப்படின்னு நினச்சிக்கிட்டு அதை கடைப்பிடிச்சிக்கிட்டு அதனால் சுற்றுப்புறத்தையே பாதிப்புக்குள்ளாக்குற அளவுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் அவனுக்கு வந்து அது கஷ்டம்னு தெரியாது. ஒரு தடவை கை கழுவுனா பத்தாது, 10 தடவை கை கழுவணும், நீ நான் மட்டும் கழுவுறது பத்தாது, நீயும் கழுவணும், இந்த மாதிரி ஒரேடியாக தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்களும் இருக்காங்க. இதுக்கு பேர் ஆளுமை கோளாறு. இதில் வந்து பெரிய வித்தியாசம் அவ்வளோவா தெரியாது. அப்புறம் போதை பழக்கங்கள். போதை பழக்கத்துக்காக, அதாவது ஒரு குறிப்பிட்ட பொருளை அல்லது குறிப்பிட்ட பழக்கத்தை, போதை பழக்கம்னா மது, கஞ்சா அல்லது இந்த ஹீராயின் ஊசி இல்லாட்டி புகைப்பழக்கம், இது மட்டும் கிடையாது. போதை பழக்கத்தில் வந்து இவன் சூதாட்டம் ஒரு போதை பழக்கம்தான். அது வந்து அவன்கிட்டருந்து மீளவே முடியாது. இந்த மாதிரி பலவிதமான போதை பழக்கங்களுக்கு ஆளானவங்க இருக்காங்க. இதுக்கு தனித்தனி காரணங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்தது செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ். இப்போ நீங்கள் வந்து செக்ஷுவல் ப்ராப்ளம்ஸ் முழுக்க சைக்கியாட்ரியில் தான் கிளாஸிஃபை பண்ணிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா செக்ஸுன்றது உங்களுக்குள்ளேயே நடைபெற ஒன்று கிடையாது. நீங்கள் செக்ஸை வந்து வேறு யாருக்கிட்டேயோ அல்லது வேறு எதுக்கிட்டேயோ தான் நீங்கள் செக்ஸை வச்சுக்கிட்டு ஆகணும். அதனால அதுக்கு பேர் relationship அல்லது உறவாடுதல்னு பேர். ஸோ செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்புன்னு வர்றதுனால இன்னொருத்தர்கிட்ட பழகி தான், இன்னொருத்தர்கிட்ட மூவ் பண்ணி தான், அல்லது இன்னொருத்தர்கிட்ட பேசி தான் இதை நீங்கள் செய்யணுன்னு இருக்கிறதுனால அது ஒரு சைக்கலாஜிக்கல். அதில் ஏதாவது பாதிப்புகள் வரலாம். அதனால் செக்ஷுவல் டிசார்டர்ஸும் சைக்கலாஜிக்கல் டிசார்டர், மனநல பாதிப்பு அல்லது மனநோயின் அறிகுறிகள் தான். இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய விதமான மனநோய்கள் இருக்குது. அவ்வளோ இப்போ நீங்கள் எடுத்தீங்கன்னா நூற்றுக்கணக்கான மனநோய், 100லேருந்து 165 டைப் ஆஃப் மென்டல் டிசார்டர்ஸ் இப்போ கிளாஸிஃபை பண்ணிருக்கிறாங்க. அவ்வளோ மனநோய்கள் இருக்கிறதுனால ஒவ்வொரு மனநோய்க்கும் ஒவ்வொரு விதமான அடிப்படை காரணம், ஒவ்வொரு விதமான முன்னோடிகள். அதாவது ஒரு பர்டிகுலர் பர்சனாலிட்டி இருக்குது அப்படின்னா அந்த பர்சனாலிட்டி உள்ளவன் என்ன மாதிரி மனநோய்க்கு ஆளாகுவான் அப்படின்னு பின்னால் சொல்லலாம். அதாவது இந்தந்த மாதிரி பர்சனாலிட்டி, இந்தந்த மாதிரி ஆளுமை உள்ளவங்க பின்னால் இந்தந்த மாதிரி சூழ்நிலையில் இந்தந்த மாதிரி ரியாக்ட் பண்ணுவாங்க, இந்த மாதிரி ஒரு குடும்ப பின்னணி உள்ளவங்க இந்த மாதிரி வியாதிக்கு ஆளாவாங்க, இந்த மாதிரி ஒரு சங்கடத்துக்கு உள்ளாகிறவங்க இந்த மாதிரி ஒரு வெளிப்பாடு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனநோயின் காரணங்களை பலவிதமாக பிரிச்சிருக்கு ஒவ்வொரு நோய்க்கு ஏற்ற மாதிரி. நம்ம பின்னால் இந்த பலவித மனநோய்களையும் ஒவ்வொரு மனநோயும் எப்படி என்னன்றது பின்னால் வர வர பார்க்கலாம். அந்தந்த நோய்களுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். ஏன் இந்த காரணத்துக்கு இவ்வளோ முக்கியமாக சொல்கிறேன் அப்படின்னா, ஒரு நோயை சரிப்படுத்தணும் அப்படின்னா அதனுடைய காரணம் நமக்கு நல்லா தெரியணும்.
நீங்கள் வந்து நோயை சரிப்படுத்துறதுனா என்ன அர்த்தம்? அதனுடைய காரணத்தையோ அல்லது அதுக்கு உண்டான ஒரு ஈட்டியாலஜியை நீங்கள் கரெக்ட் பண்ணணும். சார், ஈட்டியாலஜியை கரெக்ட் பண்ணிங்கன்னா அதிலிருந்து பெத்தாலஜி கரெக்டாகி அந்த நோயின் அறிகுறி போகுது. இதுதானே ட்ரீட்மெண்ட். அதனால் நோயினுடைய காரணம் பலவித நோய்களுக்கு ஏற்ப பலவிதமான காரணங்கள் இருக்குது. ஸோ நோயினுடைய கிளாசிஃபிகேஷனை ஏற்ற மாதிரி காரணங்களும் மாறுபடுன்றதை நாம் தெரிஞ்சுக்கணும்.